Guys, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து நான் முதல்வன் ஸ்கீம்லேருந்து தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா Exam கிடையாது, டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ஹையர் பண்ண போகிறாங்க. அண்ட் சேலரியுமே வந்து போஸ்டிங் தகுந்த மாதிரி டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நிறைய டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் செலக்ட் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையில் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து Official Notification. ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசிலேருந்தே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எந்தெந்த லொக்கேஷனில் இருக்குன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாச்சும் எந்தெந்த போஸ்டிங் சென்னையில் சென்னையில் இருக்கும், எந்தெந்த போஸ்டிங் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இருக்குன்றதை வந்து தெளிவாக வந்து இங்கே ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேலரி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஒன் லேக்லேருந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும், எயிட்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும், ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து எயிட்டி தௌசண்ட் வரைக்கும், அதே மாதிரி டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும், டுவென் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் சொல்லிட்டு ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகும். சென்னைன்னு மட்டும் இருந்தால் அது சென்னையில் தான் இருக்கும். சென்னை அண்ட் அக்ராஸ் டிஎன் அப்படின்ற மாதிரி இருக்குன்னா அது வந்து உங்களுக்கு வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்கும், சென்னையிலையுமே இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இது மூலமாக வேக்கன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். செவன்டீன்த் ஆகஸ்ட் வரைக்கும் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் போஸ்டிங் தகுந்த மாதிரி வைஸ் பிரசிடென்ட்டுக்கு வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும், மேனேஜருக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும், அசோசியேட்க்கு வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும், ஜோனல் அக்கௌண்ட் மேனேஜருக்கு வந்து ஃபார்ட்டி வரைக்கும், ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி வரைக்கும், ஜூனியர் அசோசியேட்டுக்கு தேர்ட்டி ஃபைவ், யங் ப்ரொஃபஷனல் கேட்டகரிக்கு தேர்ட்டி இயர்ஸ் வரைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே தனித்தனியாக குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. First one associate vice president கேட்டகரிக்கு பிடெக் ஆர் பிஇ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் எம்பிஏ வந்து படிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் then இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க கைஸ். ஸோ அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ரிலேட்டட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட salary one to one point five lakh வரைக்கும் உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் then அதுக்கப்புறம் associate vice president media category, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து visual communication, journalism, media, marketing இதுக்கு ரிலவெண்ட்டாக வந்து முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. லைக் எம்பிஏ படித்தவங்களுக்கு, தென் அதுக்கப்புறம் வந்து எம்பிஏலே வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்கூல் ரிலேட்டடாக இல்லைனா வந்து எம்எஸ்டபிள்யூ மாஸ்டர் ஆஃப் சோசியல் ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சான்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய டைப்பில் இருக்குது. லைக் ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அது சேஞ்ச் ஆகுது. பிஇ பிடெக் படித்தவங்களா இருக்கட்டும், போஸ்ட் கிராஜுவேட் படித்தவங்களா இருக்கட்டும், எம்பிஏ படித்தவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எது சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எம்இ, எம்டெக், எம்எஸ்சி, எம்சிஏ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you.